நண்பர்களே தாந்திரீக தாம்பத்தியம் ஐந்து நாள் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பு அதாவதுங்க நான் தந்த்ரிக தாம்பத்தியம் அப்படிங்கிற பேரில் தந்த்ரா அப்படிங்கிற பேரில் இருபத்தி நாலு நாள் வகுப்பு நடத்தியிருக்குறேங்க ஆன்லைனில் ஒவ்வொரு நாளும் ரெண்டு மணி நேரம் யோகித்து பாருங்க நாற்பத்தெட்டு மணி நேரம் இந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் உலகில் இருக்கிற எல்லா விஷயங்களையும் தாம்பத்தியம் சம்மந்தமாக தந்திரா சம்மந்தமாக காமசூத்ரா சம்மந்தமாக அனைத்து விஷயத்தையும் க்ளீயராக புரிகிற மாதிரி வகுப்பெடுத்திருக்கிறேங்க நாற்பத்தெட்டு மணி நேரம் இருபத்தி நாலு நாட்கள் ஆனால் பலருக்கு நேரம் இல்லை அந்த அவ்வளோ நேரம் பார்க்கறதுக்கு நேரம் இல்லை அப்படிங்கிறவங்க முதல்ல பேசிக்கா ஐந்து நாள் தாந்திரிக தாம்பத்தியம் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்புல முதல்ல கலந்துக்கங்க இந்த அஞ்சு நாள் கலந்தாவே அந்த இருபத்தி நாலு நாள் வகுப்புல இருக்கிற மிக மிக முக்கியமான விஷயம் எல்லாம் சொல்லி கொடுத்துருவாங்க எனவே நண்பர்களே தாந்திரிக தாம்பத்தியம் ஐந்து நாள் வகுப்பு விருப்பத்தொகை வகுப்பு கலந்து கொள்ளுங்கள் தந்திரா தெரிந்து கொள்ளுங்கள் இந்த வகுப்பு செப்டம்பர் எட்டாம் தேதி முதல் பன்னிரெண்டாம் தேதி வரை மற்றும் அக்டோபர் தேதி தேதி முதல் வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது இந்த வகுப்புல அப்படிங்கிற இடத்துல சர்ச் பட்டன்ல போய் தந்திரா அப்படின்னு டைப் பண்ணீங்கன்னா இந்த ஐந்து நாள் வகுப்புடைய டீடைல்ஸ் இருக்கும் நீங்க அதுல போய் விருப்பத்தொகை செலுத்தி விருப்பத்தொகை அப்படின்னு என்னன்னா குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது உங்க விருப்பம் மாதத்துக்கு டொனேஷன் மாதிரி எவ்வளவு வேணா கொடுக்கலாம் இப்படி விருப்பத்தொகை செலுத்தி நீங்க பதிவு செஞ்சீங்கன்னா அந்த லிங்க் உங்களுக்கு வரும் நண்பர்களே தாந்திரீக தாம்பத்தியம் ஐந்து நாள் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள் தந்திராவை புரிந்து கொள்ளுங்கள் தந்திரா என்பது ஒரு பதினெட்டு வயசுக்கு மேல் இருக்கிற எல்லாரும் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு அருமையான தேவையான ஒரு வகுப்பு கலந்து கொள்ளுங்கள் பயன்பெறுங்கள் இப்படிக்கி ஹீலர் பாஸ்கர்